வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான கனேடியன் ஜாப்ஸ் அலர்ட்டினுடைய இரண்டாவது அப்டேட்ஸ் வந்திருக்கின்றது நேர்களே. இது வந்து ஒரு கார் வாஷருக்கான, கார் கழுவுவோருக்கான வேகன்சி அப்டேட். சால்மன் ஆம் பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே இருக்கின்ற கேட்வே காவோஸ் நிறுவனத்தில் தான் இந்த கார் கழுவுவோர் வேலைக்கு ஆள் தேவைப்படுகின்றது. சம்பளம் ஒரு மணித்தியாலத்திற்கு இருபத்தி மூன்று டாலர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இது ஒரு முழு நேர நிரந்தர வேலையாக இருக்கின்றது. கனடிய குடிமக்கள், நிரந்தர பதிவாளர்கள் மற்றும் செல்லுபடியாகும் பணி அனுமதியுடன் கூடிய தற்காலிக பதிவாளர்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ கனடாவில் ஒர்க் பெர்மிட் இல்லாதவர்கள் வந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்ண வேண்டாம். விண்ணப்பிப்பதற்கான இறுதி தேதி ஜூன் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மற்றும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா நேர்களே, ஒவ்வொரு நாளும் பத்துக்கு மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் வந்து நம்முடைய சேனல்ல வெளியாகும். மேலும் இன்னைக்கு இப்போ ஒரு அப்டேட் வருது அப்படின்னு சொன்னா அது வந்து பதினஞ்சு தொடக்கம் முப்பது நாளைக்கு இந்த வேகன்சி வந்து நீங்க அப்ளை பண்ணக்கூடியதாக இருக்கும். ஆகவே பழைய வீடியோக்களையும் விரும்பினால் உள்ள போய் பாருங்க. ஸோ வேலை தேடுறவர்கள் வந்து அவற்றிலும் உங்களுக்கு தேவையானவை இருந்தால் அப்ளை பண்ணக்கூடியதாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா இந்த வேலைகளினுடைய தெளிவான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல தான் அப்டேட் பண்றாங்க. ஸோ வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஜாயின் பண்றதுக்காக உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்க. ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் வந்து அங்கே ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே போல கனடாவில் வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் இந்த விஷயத்தை வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த குறிப்பிட்ட வேலைக்கான விண்ணப்பிக்கின்ற இமெயில் அட்ரஸ் வந்து நேயர்களே gateway carwash B C at Gmail dot com. இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக உங்களுடைய சுயவிவர கோவைகளை அனுப்பி வைங்க. மீண்டும் இன்னும் ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம் நேயர்களே. அது வரைக்கும் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.